சென்னையில் இருக்கிறவங்க ஜெமினி ஃப்ளைஓவர் ஏறும்போது கண்டிப்பாக யூஎஸ் எம்பசி சைடில் கண்ணில் படாமல் இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஒவ்வொரு தடவையும் எனக்கு அந்த யூஎஸ் எம்பசியை கிராஸ் பண்ணும்போது ஒரு எண்ணம் மனசில் வரும், வீசா வாங்க தான் வந்திருக்காங்க கரெக்ட், ஆனால் ஏன் வெயில்லையும் மழையிலையும் ஒரு பில்டிங்க்கு வெளியே இவ்வளோ பெரிய க்யூவில் நிற்க வைக்கணும்? வீசாலாம் அப்பாயின்மெண்ட் பேசிஸில் தானே கொடுக்குறாங்க, இந்த டைமில் அப்பாயின்மெண்ட்டில் இன்டர்வியூ அப்படி தானே சொல்லிடுறாங்க, அப்புறம் ஏன் வெளியில் நிற்க வைக்கணும்? அது ஒன்றும் பார்க்க சின்ன பில்டிங்காகவும் இல்லையே, உள்ளே எங்கேயாவது ஒரு சேர் போட்டு உட்காத்தி வைக்க முடியாதா? இல்லை க்யூவில் தான் நிற்கணும் அப்படின்னாலும் உள்ளே நிற்க வைக்க முடியாதா? அப்போ என்ன சொல்ல வராங்க? வீசா வாங்குறவங்களை பற்றி உள்ளே இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது? ஒருவேளை வீசா வாங்கிட்டு எங்கள் ஊருக்கு வந்தாலும் நீங்கள் இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களா? இப்படிலாம் எனக்கு நிறையா தோணும். ஒரு தடவை எனக்கு கூட வந்து வீசா அப்ளை பண்ணியிருந்தாங்க நான் ஒர்க் பண்ணுற கம்பெனியில். வேற ஒரு நாடு, அந்த நாட்டுக்கு வீசா வாங்குறதுக்கு நான் டெல்லி போயிருந்தேன். அந்த ஆஃபீஸுக்கு உள்ளே போகும்போது கூட என்னவோ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஆஃபீஸ்லேருந்து நான் எதையோ திருடிட்டு போயிடுவேனோ அப்படிங்கிற மாதிரியே என்னை பார்த்தாங்க. வீசா கொடுக்குறவங்க கூட மூஞ்சில ஒரு சிரிப்போ ஒரு முகத்தில் ஒரு பரிவோ எதுவுமே இல்லை. என் நாட்டுக்கு வந்துடாத, என் நாட்டுக்கு நீ வந்தா நீ என் நாட்டில் இருக்கிறதெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவ அப்படிங்கிற மாதிரியே ஒரு எண்ணம் இருந்ததா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுச்சா இல்லை உங்களுக்கெல்லாமும் அப்படி தோணியிருக்கா? சரி, இந்த கதையில ஒரு வீசா ஆஃபீஸ்க்கு போகிற வயசான பெண்மணி, அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க.
ஹாய், என் பேர் அர்ச்சனா. அம்மா வந்துட்டு என் கூட இங்கே துபாயில் இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் 2 months once வந்து விசா ரெனியூ பண்ணுறச்ச அம்மா வந்து ஒன்று இந்தியா போயிட்டு வரணும், இல்லை வந்து ஒமான் போயிட்டு வரணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. ஸோ அப்போ விசா ரெனியூ பண்ணுறச்ச பார்த்தா 2 மாதம் ஒரு தடவை வந்து இங்கே ஒமான் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ ரொம்ப பயந்துட்டே இருந்தேன், அம்மாவை தனியாக அனுப்புகிறேனே, யாருமே ஐ மீன் அந்த பாஷை வந்து அம்மாவுக்கு தெரியாது அப்படின்னு. ஸோ அப்புறம் பார்த்தா ஒரு Tamil பையன், நம்ம ஊர் பையன்தான், அம்மா வந்து கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணி பத்திரமா கூட்டிகிட்டு வந்து கீழே இறக்கி விடுற வரைக்கும் எங்ககிட்ட விட்டுட்டு தான் அப்புறம் கொஞ்சம் ரிலீஃபாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு, அந்த பையன் அப்போ தான் ஊருக்கு புதுசு, முகம் தெரியாத, பேர் தெரியாத, ஏதோ ஒரு நபர் வந்து நம்மளுக்கு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு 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 சந்தோஷமாக இருந்துச்சு கேட்கும்போது, ஃபோனில் அம்மா சொல்கிறச்ச இறங்குறச்ச.
வீசா ஆஃபீஸ் டென்ஷன் எல்லாருக்குமே இருக்கும். அதுவும் ஊருக்கு புதுசு, என்ன பண்ணணும்னு தெரியாது அப்படின்னு இருக்கிற ஒருத்தர் அங்கே கஷ்டப்படுற இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்ச அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். ஊரொரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறென்பர் ஆய்ந்தவர் கோள். குறள் 662.
உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.